எதிர்வரும் 15ஆம் திகதி பொது விடுமுறை. இலங்கையின் பாதுகாப்பு மற்றும் இறையாண்மையை பாதுகாப்பதற்கு அமெரிக்கா பூரண ஆதரவு. தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் பின்னணியில் ராஜபக்சக்களா? சுமந்திரன் சந்தேகம். தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிராக செயற்படும் சுமந்திரன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் குற்றச்சாட்டு. அனுரவுடன் விவாதத்துக்கு தயார், பகிரங்கமாக அறிவித்த சஜித் தரப்பு. யாழ் மாநகர சபை ஆணையாளருக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. நெடுந்தீவின் முன்னேற்றத்துக்கு விசேட நிதி, டக்ளஸ் தெரிவிப்பு. மக்கள் போராட்டம் மீதான தாக்குதல், அரசை குற்றம் சாட்டும் சர்வதேசம். தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு எதிர்வரும் 15ஆம் தேதி திங்கட்கிழமையை பொது விடுமுறை தினமாக பொது நிர்வாக அமைச்சு அறிவித்துள்ளது. தமிழ் சிங்கள புத்தாண்டு இம்முறை ஞாயிற்றுக்கிழமை வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் பாதுகாப்பு மற்றும் இறையாண்மையை பாதுகாப்பதற்காக அமெரிக்க தேசிய பாதுகாப்புக்கு முழு ஆதரவு வழங்கும் என தேசிய பாதுகாப்பு தலைவர் ஜேக் சல்லிவன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் தலைமை அதிகாரியுமான சாகல ரத்நாயக்கவுடன் நேற்று தொலைபேசி கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். விரைவான பொருளாதார முன்னேற்றத்தை அடைவதற்கு இலங்கையின் தொடர்ச்சியான முயற்சிகளை பாராட்டியுள்ளார். மேலும் அவர் சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தால் சுட்டிக்காட்டப்பட்ட பொது நிதி, பணம் மற்றும் கட்டுப்பாடு ஆகியவை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளதுடன் சீர்திருத்தங்களை நிறைவேற்றுவதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தியுள்ளார். இதன்போது பல்வேறு துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான வழிகள், மேலும் இது குறித்து எதிர்கால எதிர்பார்ப்புகள் குறித்தும் விரிவாக விவாதிக்கப்பட்டது. பிராந்தியத்தில் அமைதி மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்த இரு நாடுகளுக்கிடையே பரஸ்பர இலக்குகளை அடைவதற்காக இலங்கையுடன் தொடர்ந்து ஈடுபட செய்வதில் உறுதியாக இருப்பதாக சல்லிவன் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவுகளில் இந்த உரையாடல் முக்கியமானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் பொது வேட்பாளர் என்ற முன்மொழிவு வருகின்ற போது எங்களுக்கு பாரிய சந்தேகங்கள் ஏற்படுகின்றன. இதன் பின்னால் ராஜபக்சக்கள் இருக்கிறார்களா, தீவிரவாத இனவாத சிங்கள சக்திகள் இருக்கின்றனதா போன்ற கேள்விகள் எழுகின்றது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது, ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் களமிறங்கும் போது அதனை மையமாக வைத்தே தீவிரவாத இனவாத சிங்கள சக்திகள் ஒன்று சேர்ந்து அவர்களுடைய கைகளை பலப்படுத்துகின்ற சம்பவம் நிகழலாம்.
ஆகவே தோற்று போயிருக்கும் ராஜபக்ச தரப்பினருக்கு திரும்பவும் உயிரூட்டும் ஒரு செயலாக கூட இது அமையலாம். இந்த ராஜபக்சக்களே முன்னைய காலங்களில் இப்படியான ஒரு யுக்தியை கையாண்டு ஒரு தமிழ் பொது வேட்பாளரை ஒவ்வொரு தேர்தல்களிலும் நிறுத்தியும் இருக்கிறார்கள். இப்படி நிறுத்திவிட்டு இப்போது புலி வந்துவிட்டது என்று சொல்லி புரளியையும் கிளப்புவார்கள். ஆகவே இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற முன்மொழிவு வருகின்ற போது எங்களுக்கு பாரிய சந்தேகங்கள் ஏற்படுகின்றன. இதன் பின்னால் ராஜபக்சக்கள் இருக்கின்றனரா, தீவிரவாத இனவாத சிங்கள சக்திகள் இருக்கிறார்களா போன்ற கேள்விகள் எழுகிறது. எனினும் தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் பற்றி இலங்கை தமிழரசு கட்சி இன்னமும் பேசவில்லை. தமிழ் பொது வேட்பாளர் விவகாரத்தை நாங்கள் சாதகமாக பரிசீலிப்போம் என்று என்னால் இப்போது கூற முடியாது என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கு தமிழரசு கட்சியின் தலைவர்கள் பலர் ஆதரவாக இருந்தாலும் சுமந்திரன் எதிராகவே இருக்கிறார் என EPRLF அமைப்பின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தரப்பில் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளது. ஆனால் இதுவரை வேட்பாளர் யார் என்பது தொடர்பில் தீர்மானிக்கப்படவில்லை. ஆனால் மதங்களை கடந்து வடக்கு கிழக்கு பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒருவர் பிரேரிக்கப்படுவார். இதேவேளை தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் மலையக மக்கள் மற்றும் முஸ்லிம் மக்களின் ஆதரவை நாம் எதிர்பார்க்கின்றோம். ஆகையினால் அவர்களுடன் பேசவுள்ளோம். அதேபோன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் இந்த விடயத்தில் சம்மதித்தால் அவர்களுடனும் பேச நாம் தயார். தமிழரசு கட்சியை பொறுத்தவரை அதன் முக்கிய தலைவர்கள் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தும் நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக உள்ளனர். ஆனாலும் கட்சியில் சுமந்திரன் போன்றோர் இதற்கு எதிராக உள்ளனர் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசா தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுடன் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விவாதத்தில் ஈடுபட தயார் என பாராளுமன்ற உறுப்பினர் திசா அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். எனவே அனுரகுமார திசாநாயக்க இந்த வாய்ப்பை ஏற்று விவாதத்துக்கான தேதியை நிர்ணயிக்க வேண்டும் என திசா அத்தநாயக்க குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக பிரதான ஜனாதிபதி வேட்பாளர் மத்தியில் விவாதத்தை தேசிய மக்கள் சக்தி முன்மொழிந்துள்ளதாக கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் கருணி அமரசூரிய தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் தற்போது சஜித் பிரேமதாசா உடன்பட்டுள்ளமையினால் விரைவில் விவாதம் ஒன்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் இதில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பங்கேற்பது தொடர்பில் எவ்வித தகவலும் வெளியிடப்படவில்லை. யாழ்ப்பாண மாநகர ஆணையாளர் கிருஷ்ணேந்திரனுக்கு எதிராக யாழ்ப்பாண மாநகர சபையின் முன்னாள் மேயர் விஸ்வலிங்கம் மணிவண்ணன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்துள்ளார். தவறான தகவல்களை வழங்கி நீதிமன்றத்தை பிழையாக வழிநடத்தியதாக தெரிவித்தே இந்த வழக்கு கடந்த வாரம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அடுத்த மாதம் 17ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு மாநகர ஆணையாளருக்கு அழைப்பாணையும் அனுப்பப்பட்டுள்ளது என நீதிமன்ற வட்டாரங்களில் இருந்து தெரிய வந்துள்ளது.
கட்சியின் ஒழுக்கத்தை மீறிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கான அதிகாரத்தை ஒழுக்காற்று குழுவுக்கு வழங்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு தீர்மானித்துள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். குறித்த தீர்மானமானது பொதுஜன பெரமுனவிலிருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவாகி வேறு அரசியல் கட்சிகளுடன் கூட்டணி அமைத்துள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக கூடிய அரசியல் குழுவில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அவ்வாறான பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் ஆராய்ந்து அவர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படக்கூடிய ஒழுக்காற்று நடவடிக்கை தொடர்பில் அரசியல் குழுவுக்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கட்சியின் ஒழுக்காற்று குழுவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது என சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இதனிடையே பொதுஜன பெரமுனவில் வெற்றிடமாக காணப்படும் தொகுதி அமைப்பாளர்களின் பதவிகளுக்கு விரைவில் பொருத்தமானவர்கள் நியமிக்கப்பட்டு அதன் அரசியல் குழு தீர்மானித்துள்ளது. கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச முன்வைத்த யோசனைக்கு அமைய இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நெடுந்தீவு பிரதேசத்தில் சுற்றுலாத்துறையை விருத்தி செய்தல் மற்றும் பிரதேசத்தின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல் உட்பட பல்வேறு விடயங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டுள்ளன. நெடுந்தீவு பிரதேச செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இவ்வாண்டு நடைமுறைப்படுத்தப்படும் வேலைத்திட்டங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டன. அதேபோன்று பிரதேசத்தின் முன்னேற்றத்துக்கு அத்தியாவசியமான கடல் போக்குவரத்து, வீதி போக்குவரத்து, விவசாயம், கடற்தொழில், கால்நடை அபிவிருத்தி, நீர்ப்பாசனம் உட்பட பல்வேறு விடயங்கள் பிரஸ்தாபிக்கப்பட்டன. இதன்போது கருத்து தெரிவித்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நெடுந்தீவின் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று நிலைமைகளையும் மக்களின் எதிர்பார்ப்புகளையும் அறிந்து கொண்டதாக தெரிவித்துள்ளார். மேலும் இவ்விடயம் தொடர்பில் ஜனாதிபதி ரணிலுடன் கலந்துரையாடி நெடுந்தீவுக்கான விசேட நிதி ஒதுக்கீட்டினை பெற்றுக்கொள்ள எதிர்பார்த்திருப்பதாக தெரிவித்துள்ளார். இலங்கையில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்களின் போது சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் தரப்பினரால் மேற்கொள்ளப்பட்ட அடக்குமுறைகளை வன்மையாக கண்டிப்பதாக சர்வதேச மன்னிப்பு சபை தெரிவித்துள்ளது. இவ்வாறான தாக்குதல்களுக்கும் குற்றங்களுக்கும் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் தரப்பினர் பொறுப்பு கூற வேண்டுமென அந்த சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இலங்கையில் கடந்த 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரையான காலப்பகுதிக்குள் சுமார் 30 போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதாக சர்வதேச மன்னிப்பு சபை சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த போராட்டங்களில் சுமார் 17 போராட்டங்களின் போது சட்டவிரோதமான முறையில் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக போராட்டக்காரர்கள் தாக்கப்பட்டதாகவும் அந்த சபை தெரிவித்துள்ளது. இதன்படி கொழும்பு, பத்திரமுல்லை, யாழ்ப்பாணம் மற்றும் காலி ஆகிய பகுதிகளில் இடம்பெற்ற போராட்டங்கள் மீது தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதல்கள் சட்டவிரோதமாக மேற்கொள்ளப்பட்டது என்பதை உறுதிப்படுத்தும் சான்றுகள் காணொலிகளாக தம்மிடம் உள்ளதாக சபை தெரிவித்துள்ளது. இலங்கையின் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதல்கள் சர்வதேச சட்டங்கள் மற்றும் தரங்களை மீறும் வகையில் அமைந்திருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது இன முரண்பாட்டுக்கு வழிவகுக்கும் என மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வே. ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஹட்டனில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் ஒருவரை நிறுத்தினால் அவர் வெற்றி பெறுவாரா இல்லையா என்பது ஒருபுறம் இருக்க, நாட்டு மக்களிடையே இன முரண்பாடு ஏற்படும். எனவே ஜனாதிபதி தேர்தலின் போது தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து ஒருவருக்கு ஆதரவளிக்க வேண்டும். அதே நேரத்தில் சிறுபான்மை மக்களும் வாக்குகளை சிதறடிக்காமல் தமக்கு பிடித்தமான இலங்கையின் ஜனாதிபதியை தெரிவு செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார்.